கோடை காலங்களில் நிறைய பேர் வந்து வெயிலில் நடக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமோ அல்லது அவசியமோ ஏற்படும். அப்படி வந்து வெயிலில் நடந்து போயிட்டு வரும்பொழுது நடந்துகிட்டு இருக்கும்போதோ தண்ணி குடிக்கிறதோ அல்லது வெயிலில் அலைஞ்சு திரியும் போது ஐஸ் வாட்டர் குடிக்கிறதோ உடம்பினுடைய உஷ்ணத்தை அதிகரிக்கும். பொதுவாகவே நடக்கும்பொழுது தண்ணீர் அருந்தக்கூடாது. நிறைய பேர் நடைப்பயிற்சி போயிட்டு இருக்கும்போதே தண்ணி குடிப்பாங்க. அது இதயத்திற்கு நல்லது அல்ல. அதனால் கோடை காலங்களில் வெயிலில் அலைபவர்கள் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு இரண்டு நிமிடம் நின்று நிதானித்து உடம்பை ஆசுவாசப்படுத்தி கொண்டு அதன் பிறகு தண்ணீர் குடிப்பது என்பது நல்லது. கண்டிப்பாக ஐஸ் வாட்டர் குடிக்கக்கூடாது. அது இருக்கிற உஷ்ணத்தை இன்னும் அதிகரிச்சிரும். பொதுவாக நாம் நடக்கும்பொழுது நிறைய வேர்வைகள் வரும். அதுக்காக ஃபாஸ்ட்டாக நடந்தால் இன்னும் நிறைய வேர்வை வரும், இன்னும் கொஞ்சம் அழுக்கெல்லாம் போயிடும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இயல்பான நடை என்பது அவசியம். தொடர்ச்சியாக நடப்பதை விட கொஞ்சம் ஒரு இடத்துல நின்று நிதானித்து அதுக்கப்புறம் திரும்பவும் நடந்தோம்னா நல்ல பலனை தரும். தொடர்ச்சியான நடை என்பது தேவையற்ற ஒன்று. கோடை காலத்தில் நிழலை பார்த்தால் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு அதுக்கப்புறம் நடந்து போங்க. இதுதான் சரியான முறை.